மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், Ponmanachemmal என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
இந்த ஜனநாயக காலத்தில் மகாத்மாவையே சுட்டுக் கொள்ளக்கூடிய கோட்சே தோன்றிய நேரத்தில் இந்த சாதாரண ஒரு கருத்தை சொல்லுவதற்கு எதிர்கட்சிக்காரர் இருக்க மாட்டார்கள். எதிர்கட்சி என்றால் அரசியல் கட்சிக்காரர் என்று கூட அங்கே குறிப்பிடவில்லை. எதிர் கருத்துக்கள் உள்ளவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று நாம் நம்மை நாமே ஏன் அப்படி ஒரு பாதையை நிறுத்திக் கொண்டு போய் நிறுத்திக் கொண்டு நாலு இடங்களை சுற்றி பார்த்து மனக்கஷ்டத்தை விட அறிய வேண்டும். இதனால்தான் யாருக்கு பட்டம் வந்தாலும் சரி, யாருக்கு விருது வந்தாலும் சரி, படங்கள் போனாலும் சரி வந்தாலும் சரி, நான் கவலைப்படுவதில்லை. அப்படி கவலைப்படுகிறவனாக இருந்திருந்தால் இவ்வளவு தெளிவாக இங்கே சொன்னார்களே பாராட்டவர்கள் இரவு பகலாக உழைக்கின்றான், அவனால் உழைக்க முடியாது என்று சொல்கிறார்களே. ஐம்பத்தாறாவது வயதில் நான் துணிந்து இவருடைய காரியங்களை நான் செய்து கொண்டிருக்க இயலாது என்பதை நான் திட்டவட்டமாக சொல்கிறேன். நான் கவலைப்படுறதே கிடையாது. இங்கே சொன்னார்கள், தலைவர் கரீம் அவர்கள் சொன்னார்கள், கட்டிப்பிடித்து தூக்கி உச்சி முகந்தார்கள் என்று. என்னுடைய வக்கீலிடம் சொன்னேன், பத்திரிகையை வெளிவந்து விட்டதா, அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நான் உட்படுத்தப்பட்டதா? என்னுடைய லீகல் அட்வைசர் சொன்னேன். வி பி ராமன் அவர்கள் கடிதம் எழுதினார்கள். அந்த பிரச்சனை அங்கே தீர்ந்து விட்டது. வழக்கு மன்றத்தில் அவர் தீர்த்துக் கொள்ளட்டும். வக்கீல் வக்கீல் பேச வேண்டிய வேலை. எனக்கும் கரீமுக்கும் என்ன வேறுபாடு? அவர் எழுத்தாளர், நான் நடிகன். அவர் சினிமாவை பார்த்து அபிப்பிராயம் சொல்லுகிறவர், அபிப்பிராயத்தை எதிர்பார்த்து காத்திருப்போம். நான் நான் மீண்டும் சொல்கின்றேன், கலைஞர்கள் தயவு செய்து ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். கலைஞனுடைய தொழில் அவனுடைய திறமையின் அடிப்படையில் உத்தரவாதம் தரப்பொருட்களிலே ஒரு தொழில் அல்ல. நாலு பேர் பார்த்து ஒத்துக்கொண்டால்தான் நம்ம நடிகன், நாலு பேர் ஒத்துக்கொள்ளாவிட்டால் நம்ம நடிகன் அல்ல. எவ்வளவு சீர சிறப்புமான கண்ணை விழித்து உருட்டி புருவங்களை அசைத்து கன்னத்தை சதைகளை ஆட்டி காண்பித்து உதடுகளை பிதுக்கி அழுத்தி ஒரு பக்கத்தை கோண வைத்து என்னதான் நாங்கள் குட்டிக்கண் மடித்தாலும் நீங்கள் ஒத்துக்கொண்டால்தான், அதாவது உங்கள் மூலமாக மக்கள் ஒத்துக்கொண்டால்தான் நாங்கள் நடிகர்கள். இல்லையானால் நாங்கள் நடிகர்கள் அல்ல.
இந்த நடிகர்கள் கூட நடிப்பதற்கு சந்தர்ப்பம், நல்ல வேடங்கள் பொருத்தமாக அமைந்தால்தான் நடிகர்கள். எல்லா படத்திலும் எல்லா கதாநாயகர்களும் நாயகிகளும் மற்றவர்களும் சிறப்பாக நடித்துவிடுவதில்லை. நடிக்க தெரியாதனால் அல்ல, வாய்ப்பு கிடைக்காதனால். அந்த வாய்ப்பு கிடைப்பது யாரால்? தயாரிப்பாளரால். தயாரிப்பாளர் வாய்ப்பு தந்துவிட்டால் போதுமா? நான் ஒன்று சொல்லுவேன், சிறந்த நடிகர் ஒருவர் நடித்த ஒரு படத்தை முதல் மருமகனாக நடித்துக் கொண்டிருந்த பொழுது ஏழாயிரம் எட்டாயிரம் அடி படம் எடுத்த பிறகு இந்த கதாநாயகன் எங்களுக்கு வேண்டாம் என்று இன்னொரு கதாநாயகனை, விளம்பரம் உள்ள கதாநாயகனை தேடிச் சென்ற காலம் இங்கே இருந்தது. அதே நடிகரை தேடிச் செல்ல தயாரிப்பாளர் அதே தயாரிப்பாளர் என்ற காலம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன அர்த்தம்? மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், தயாரிப்பாளர் விரும்புகின்றார்கள். தயாரிப்பாளர்கள் எங்கே தன்னுடைய தயாரிப்பை காண்பிக்கின்றார்கள்? புதிய நடிகரை கொண்டு வந்தாரே அங்கே தயாரிப்பாளர் கடவுளாகின்றார். ஆனால் அந்த கடவுளுக்கு இருக்கின்ற மதிப்பு பூசாரியை தேடிக்கொண்டு பூசாரியின் தயவிலே கடவுள் கோயிலில் இருக்கின்றார் யாராவது சொன்னால் எப்படி பொருத்தமோ அந்த நில நிலைமைக்கு தயாரிப்பாளர் பரிதாபக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றார்கள். அது காரணம், தயாரிப்பாளர் நடிகர் தயாரிக்கின்றார், ஆனால் மக்கள் தயாரிப்பாளரை மறந்து விடுகின்றார்கள், நடிகரை ஏற்றுக்கொள்கின்றார்கள்.